சமர்ப்பயாமி. யோவான் புஷ்பம் வேதா புஷ்பவான் விஷாவான் விஷவான் பவதி சந்திரபாபா புஷ்ப புஷ்பவான் விஷாவான் விஷவான் பவதி ஆயுர்வேதோவாகிலாண்ட கோடி பிரமாணக குலதேவதா மகாகணபதி தேவாரம் அவதாரயான். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தில் நிரம்பலை போலும் ஏற்றனை நந்தி மகனனை ஞான கொந்தனை புந்தியில் வைத்து அடி போட்டு மூசிக வாகனனை மூலகை காப்பவனே மகா கணபதே போற்றி போற்றி. சிவதரேவரேஷ்டா சர்வ கல்யாண மூர்த்திகம் பரிசு கமலகஸ்தா மோசிக மோதகேன அருணகுசோபாலம் ஞானலம்போதர தந்த நமாக்கிரிவாசம் ஸ்ரீ கணேச மமாமி. சிவஜரிய வரிஷ்ட சர்வ கல்யாண மூர்த்திகம் பரிசு கமலகஸ்தாம் மோசிக வழிபட்டு தான் மற்ற எல்லா சுவாமியும் நம்ம வழிபடுவோம். அப்பேற்பட்ட கடவுள் அங்க சித்ரா பௌர்ணமியில தூக்குறோம்னா ரொம்ப மகா விசேஷமானது. அப்பேற்பட்ட விநாயகர் கோயில் இங்க மண்டபம் இல்லை. இது மாதிரி மானத்தை பார்த்து அலங்காரம் பண்ணக்கூடாது. மேலே வந்து தூறல் விழுது, கெட்ட சக்தி எல்லாம் போகும், அதெல்லாம் சுவாமி மேல படும். அதனால மண்டபம் பெருசா போட்டு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் நல்ல மனசுல.
அவுட் தானே பார்க்க வந்தேன். தோப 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 கலர் கலர் வெடிக்குது. மேல மேல சூப்பரா இருக்குதா பாரு.
ஏய், எடி வாங்க.
யானை மேல ஒரு நெருப்பு போட்டுச்சாம்மா. எங்க விட்டுது?
ஓய், கலர் கலரா வெடிக்குது.
அம்மா, இவ இவ எங்கடி போகுது?